இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த தமிழ் புத்தாண்டு 14/4/2019 அன்று ஆரம்பமாகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு என்பது சூரியன் உச்சமாகும் அந்த முதல் நாள் தான் நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். ஏனெனில் சூரியன் தான் எல்லா கிரகத்திற்கும் தலைமை கிரகம். இந்த சூரியனை மையமாக வைத்துதான் மற்ற கிரகங்கள் எல்லாம் சுற்றி வருகிறது. சூரியனுடைய ஒளியை வாங்கித்தான் மற்ற கிரகங்கள் பிரகாசிக்கிறது. ஆதலால் இந்த தலைமை கிரகம் பலம் பெறும் இந்த காலத்தில் தான், அதாவது உச்ச பலம் பெறும் அந்த முதல் நாள் தான் நாம் வருடப்பிறப்பாக கொண்டாடுகிறோம். இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது, என்ன கிரகங்கள் என்ன யோகங்கள் தரப்போகிறது என இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த விகாரி வருஷ கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், சனி கேது அமர்ந்துள்ளார்கள். குரு பகவான் இந்த மார்ச் 13க்கு பிறகு அதிசாரமாக ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்தில் மே மாதம் 18ஆம் தேதி வரை, அதாவது வைகாசி மாதம் 4ஆம் தேதி வரை இந்த குரு பகவான் இருப்பார். இந்த காலகட்டங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த காலகட்டம் என்றே சொல்லலாம். இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற இந்த காலகட்டம் வரையும் இந்த விகாரி வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறும். மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் பின்னோக்கி விருச்சக ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வந்து விடுவார். இந்த நேர்கதியில் குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வருவது இந்த விகாரி வருஷம் ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி தான் மீண்டும் வந்து ஏழாம் இடத்துக்கு வருவார். ஆக இந்த ஏழாம் இடத்தில் இந்த விகாரி வருஷமும் இந்த குரு பயிற்சி ஐப்பசி மாதம் 11 தேதிக்கு பிறகு நல்ல யோகமான பலன்களையும் இந்த மிதுனராசிக்காரர்கள் பெற இருக்கிறார்கள். ஓகே, இந்த குரு பகவான் தற்போது அதிசாரமாக ஏழாம் இடத்துல இருக்கிறார். இவர் வந்து மே மாதம் 18ஆம் தேதி வரையும் இந்த ஏழாம் இடத்துல தான் இருப்பார். உங்க ராசிக்குள்ள ராகு பகவான் இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் என்ன யோகங்களை தர இருக்கிறது. மேலும் ஏழாம் இடத்துல குரு சனி இருக்கார். தற்போது கண்டக சனி நடக்கிறது. ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டங்கள் இந்த வருடம் விகாரி புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது பார்த்தோமானால், இந்த மே மாதம் 18ஆம் தேதி வரையும் ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு பகவானும் சரி, ராசிக்குள்ள இருக்கிற ராகு பகவானும் நல்ல யோகமான பலன்களை வீசுவார்கள். ஏன்னா உங்க ராசிக்குள்ள இருக்கிற ராகு பகவான் தற்போது குரு பார்வை வாங்கி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மே 18 வரையும் நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் ராசிக்குள்ள ராகு பகவான் இருக்கும்போது தெளிவான சிந்தனை கிடைக்கும். சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன், தாய்க்காரகன் ஆவார். மனதளவில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். ஆனா இந்த தற்போது இந்த குரு பார்வை கிடைப்பதனால நல்லா தெளிவான சிந்தனை இருக்கும். உங்களுக்கு எடுக்கிற முடிவுகள் எதுவுமே சாதகமான ஒரு அமைப்பை தரும் இந்த மே மாதம் 18ஆம் தேதி வரை. அதனால இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் வெளிநாடு செல்ல முடியும். அதுபோல திருமண விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் எடுக்கிற காரியங்கள், புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாக இருக்கும். இது வந்து ஒரு குறைந்த காலங்களாக இருந்தாலும் இது வருட ஆரம்பமாக இருப்பதனால இந்த மே 18 வரையும் உங்களுடைய காரியங்கள் வெற்றியாக முடியும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பவும் பின்னோக்கி குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அந்த காலகட்டத்தில் நீங்க எப்படி இருக்கணும்? இந்த ராசிக்குள்ள ராகு பகவான் இருப்பதனால மனக்கோட்டை கட்டக்கூடாது. பெரிய பெரிய திட்டங்கள்லாம் உங்க மனதில் உதிக்கும். அந்த காரியங்கள் வெற்றிக்கு வரணும் அப்படின்னா அந்த குரு பார்வை விழும்போது தான் வெற்றிக்கு வரும். அது என்ன, திரும்ப ஐப்பசி மாதம் 11 தேதிக்கு பிறகுதான் அந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 7க்கு வருவார் இந்த விகாரி வருஷத்துல. அந்த காலகட்டம் தான் அது வெற்றி பெறும். ஆனா அந்த காலகட்டம் அந்த குரு பார்வை விழுற வரையும் உங்க ராசிக்குள்ள இருக்கிற ராகு பகவான் தேவையில்லாத மனக்கோட்டைகளை கட்ட வைப்பார். ஆழக்கால் அகலக்கால் இந்த காலகட்டத்தில் நீங்க வைக்கக்கூடாது. மனோகாரகன், தாய்க்காரகன், உடல்காரகன் இந்த சந்திரன். இந்த சந்திரனை ராகு பகவான் தீண்டும் போது உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி தாயாருக்கும் பாதிப்புகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலமாக விளங்கும். இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருந்தோமானால் பல பாதிப்புகளை நம்ம தவிர்க்க முடியும். சரி, ராசிக்குள்ள ராகு பகவான் இருந்தா என்ன செய்வார் அப்படின்னா, ராசிக்குள்ள இருக்கிற ராகு பகவான் நம்ம எடுக்கிற முடிவுகள் சரியான முடிவா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். நம்ம ஒரு காரியம் செய்ய போறோம்னா மற்றவர்களை அனுசரித்து மற்றவர்களுடைய அந்த ஐடியாவை கேட்டு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும் இது. அதனால உங்க ஐடியாவுக்கு செய்யறது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி இது செய்யலாமான்னு யோசித்து செய்யணும். மேலும் ராசிக்குள்ள ராகு பகவான் இருக்கிற காலங்கள் யாராவது நமக்கு பில்லி சூன்யம் வைத்து விட்டார்களோ என நினைக்க தோன்றும். ஏன்னா ராகு வந்து இந்த பில்லி சூன்யத்துக்கெல்லாம் அதிபதி அவர் தான், காரணகர்த்தா. அப்ப இந்த காலகட்டங்கள்ல நமக்கு ஏதோ செய்வினை யாரோ வைத்து விட்டார்கள் அப்படின்லாம் நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பல வகையில குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். ரொம்ப தெளிவா இருக்கணும் இந்த காலகட்டங்கள்ல. இந்த காலகட்டங்களில் எந்த செயலை செஞ்சாலும் அந்த காரியத்தை முழுசா முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதனால அந்த எடுக்கிற காரியங்கள்ல முழு கவனத்தோட இருக்கணும். அந்த காரியத்தை முடிக்கிற வரையும் உட்காரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வேணும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். அப்படி அந்த காரியத்துல முழு கவனம் இருந்தாதான் அந்த காரியத்தை ஓரளவு நம்ம வெற்றியோட முடிக்க முடியும் இந்த காலகட்டத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உடல்காரகன் சந்திரன், இவன் அந்த ராகு தீண்டுவதும் உடல் அளவில் ஒரு சில பாதிப்புகளை உண்டு பண்ணும். அதாவது ஏதாவது உடல்ல பாதிப்பு இருக்குமோ என்னமோலாம் நீங்க நினைக்க தோணும். நமக்கு என்ன இருக்கு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போய் நீங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னா டாக்டர் ஒண்ணுமே இல்லம்பாரு. அப்ப இந்த ராகு பகவான் உங்க ராசியை தீண்டுறது தான் அந்த கோளாறு. அதாவது மருத்துவத்திற்கு ஒத்து வராத, மருத்துவத்திற்கே தெரியாத சில நோய்கள்லாம், டாக்டருக்கே தெரியாத சில நோய்கள் வந்து உங்களை தாக்குற மாதிரி தெரியும். எந்த நோயும் உங்களுக்கு அதிக அளவு தாக்காது. மன ரீதியான ஒரு குழப்பம் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அரிப்புகள், சில ஒத்துக்கொள்ளாத ஒரு சில தன்மைகள்லாம் உண்டாகும். அதனால சாப்பாடு விஷயத்தெல்லாம் சரி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு இக்காலங்களில் உடல் எடை வந்து அதிகமாக கூடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால உடல்நிலையெல்லாம் முழு கவனம் சேர்த்தணும். ஏன்னா ராகுங்கிறது பிரமாண்ட கிரகம். உங்க உடல் காரகனை தீண்டும் பொழுது உடம்புல ஒரு அதீத வளர்ச்சி உடம்புல உண்டாகும். இப்ப வளரக்கூடிய பிள்ளைங்கன்னா இந்த காலகட்டத்துல டக்கு டக்குன்னு வளர்ந்துருவாங்க. ஆனா ஒரு 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் உடம்புல அதிக ஒரு சதை பற்று இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். உடம்புல ஒரு கண்டிஷன் தேவை இந்த காலகட்டத்தில். உடம்பு அளவுக்கு அதிகமாக பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்புறம் ராகு ராசியை தீண்டும் போது விஷ பாதிப்பு, மதுவுக்கு அடிமையாகக்கூடிய அமைப்பு, உறவினர்களால் வந்து கஷ்டம், இதெல்லாம் உண்டாகும். அந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கும். வேறு ஜாதிகாரர்களால் மட்டும் இந்த காலகட்டத்தில் நன்மை கூடும். மேலும் உடல்காரகன் மனோகாரகன் சந்திரனாக இருந்தாலும் தாய்க்காரகன் சந்திரனாக இருப்பதனால தாயாருக்கும் இந்த காலகட்டத்துல சில உடல்நல பாதிப்புகளை கொடுக்கும். அவர்களுக்கும் மருத்துவ செலவுகளை கொடுக்கும், விஷ பாதிப்புகளை கொடுக்கும், பாம்பு விஷம் தீண்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் தாயாரும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். தாயாருக்கும் உடல்நல பார்த்தீங்கன்னா அந்த அரிப்பு, தேமல், இது போல சில ஒவ்வாமைகள், தலைவலி, தலைப்பாரம், தலையை கனமா இருக்கிறது, இது போன்ற பாதிப்புகள்லாம் அந்த ராசிக்குள்ள ராகு வரும்போது உண்டாகும். அதெல்லாம் கொஞ்சம் முழு கவனம் செலுத்துனீங்கன்னா, உடம்பை வந்து கவனிச்சிங்கன்னா அந்த பாதிப்புகள்லேருந்து நம்ம வெளிவர முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவானால் பல தொல்லைகளை கொடுத்தாலும் இந்த குரு பார்வை இருக்கிற காலங்களில் அந்த தொல்லைகள்லாம் உடனே அகன்றுவிடும். அதாவது சூரியனை கண்ட பனி போல இதெல்லாம் ஒரு டெம்பரவரியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த ராசிக்குள்ள ராகு இருக்கிற காலங்கள் மட்டும் ஒரு சில பாதிப்புகளை உண்டு பண்ணும். அந்த ராகு பகவான் பேச்சுக்கு பிறகு அது போன்ற பாதிப்புகளே உங்கள் உடம்புல இருக்காது. அந்த விஷயத்துல நீங்கள் வந்து தெளிவாயிருங்க. ராசிக்குள்ள ராகு வரும்போது என்னன்னா நிறைய பணப்புழக்கத்தையும் தரும், நிறைய திட்டங்கள்லாம் தீட்டுவீங்க. அந்த திட்டங்கள்லாம் ஒரு காலத்துல கட்டாயம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கும். ஆனால் ராசிக்குள்ள ராகு வர்றது ஒரு வித நன்மை என்றே சொல்ல முடியும். ஏன்னா உங்களை வந்து ஒரு தூண்டக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இருக்கும். எப்ப ராகு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த வந்து அபகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு, அதை வந்து சிதைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்போ உங்க ராசிக்குள்ள வரும்போது என்ன செய்யணும்னா உங்களை வந்து கிளர்ச்சியடை செய்யக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கு. ஆக எந்த விதத்திலையும் ராகு ராசிக்குள்ள வருவதும் ஒருவித எதிர்கால திட்டத்திற்கு நல்லதாக அமையும். உங்களுடைய திட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தான் போடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் என்ன செய்வார்னா அடுத்தவர்களால ஒரு சில கஷ்டங்கள்லாம் கொடுப்பாரு. இப்ப தற்போது பாத்தீங்கன்னா இந்த விகாரி ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுல 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. மே 18க்கு பிறகு 6க்கு வந்துருவாரு. இவர் அந்த விகாரி வருஷம் ஐப்பசி 11க்கு பிறகுதான் திரும்ப உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருவார். இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர காலகட்டம் இந்த வருடம் விகாரி வருஷமும் ஒரு நல்ல யோகமான பலன்களை நீங்க பெற இருக்கிறீங்க. இந்த மே 18 பிறகு 6க்கு 6ல இருக்கிற காலகட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். அதுபோல அடுத்தவங்களுக்கு ஜாயிண்ட் போடக்கூடாது. அடுத்தவங்களுக்கு உதவி ஒத்தாசை செய்ய போய் உங்களுக்கு சில கஷ்டங்களை நீங்க அனுபவிக்கணும். அது மாதிரி உங்கள் தகுதிக்கு குறைவாக உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கணும். அவங்களால தான் நிறைய பாதிப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த மே 18க்கு பிறகு. அதே பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி 11க்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்லாம் மாறிடும். தற்போது அப்புறம் சனி பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். கண்டக சனி 7ஆம் இடத்துல கேது. இப்ப குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல வந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த வெளிநாடு விஷயங்கள், திருமண விஷயங்கள், இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியக்கூடிய அமைக்கக்கூடிய அமைப்பு, வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கொடுப்பாரு. ஆனா அந்த குரு பகவான் 6க்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த வெளிநாடு விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். 7ல சனிக்கு எதிர்ப்பது திருமணம் அந்த வெளிநாடு விஷயங்களும் சரி, திருமண விஷயங்கள்லாம் தடங்களை கொடுக்கும். அதனால இப்போது இப்போ அந்த பெண் பார்க்கக்கூடியவங்க வெளிநாடு போகக்கூடியவங்கெல்லாம் இந்த மே 18க்குள்ளே போயிட்டீங்கன்னா நல்ல யோகமான பலன்களை நீங்கள் பெற முடியும். நல்ல வேலை கிடைக்கும், போய் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிடுவீங்க. அதுக்கு பிறகு 6ல் குரு வந்தால் கூட அதை வந்து நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு இருக்கும். சரி, இந்த கண்டக சனி உங்களுக்கு என்ன செய்யும்? கண்டக சனி 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டக சனி வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில கண்டாதி தோஷங்கள்லாம் கொடுக்கும். வயதானவர்களுக்கு கண்டக சனி வருங்காலம் ரொம்ப எச்சரிக்கை தேவை. அதுபோல் 7ல் கேது இருப்பது பெண்களால் ஒரு சில பிரச்சனைகள், நண்பர்களால் பிரச்சனை, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆகாத காலம்னே சொல்ல வேண்டும். அதனால இந்த கண்டக சனி 7ல் கேது இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் எப்போதும் கொஞ்சம் நிதானம் தேவை. மெயினாக 7ல் சனி இருப்பது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தடுக்கும். எப்போன்னா இந்த குரு 6க்கு வந்த பிறகு மே 18க்கு பிறகு பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடணும். எப்போன்னா மே மாசத்துலேருந்து இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வரையும், இந்த ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா அந்த திருமண விஷயங்கள் கொஞ்சம் தடையாக இருக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அந்த காலகட்டங்கள் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த 7ல் சனி இருக்கிற காலகட்டங்கள், கண்டக சனி காலகட்டங்கள், 7ல் கேது இருக்கிற காலகட்டங்கள் ஒரு சில விஷயங்களில் தடை கொடுக்கும். திருமண விஷயங்களில் தடை கொடுக்கும், வெளிநாடு விஷயங்களில் தடை கொடுக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தோம்னா நம்ம அதுலேருந்து அந்த பாதிப்புலேருந்து வெளிவர முடியும். இந்த 7ல் சனி கேது இருக்கிற காலகட்டங்களில் வெளி நபர்களை நம்பி ஏமாறக்கூடாது, ஏஜென்ட்டுகளை நம்பி ஏமாறக்கூடாது. வெளிநாடு போவதையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. இந்த விகாரி வருஷம் பாதிக்கு மேலே வந்து வெளிநாடு போகலாம். ஐப்பசி மாதத்துக்கு பிறகு நீங்கள் வெளிநாடு சென்றீங்கன்னால் சிறப்பான பலன்களை அடைய முடியும். அப்படி போகணும்னா மே 18க்குள்ள போயிடணும். இந்த நடுவில் இருக்கிற காலகட்டங்கள் கொஞ்சம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடையை கொடுக்கும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு இருக்கும், நிறைய வேலை செய்வதற்கும் சம்பளம் குறைவாக இருக்கும். இந்த 7ல் சனிக்கு எதிர்ப்பது கௌரவ பாதிப்பை கூட கொடுக்கும். ஒரு சிலர் வந்து கணவன் மனைவியோட பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையை கூட தரும் 7ல் சனி இருக்கிற காலகட்டங்கள். 7ல் கேது இருக்கிறதும் காலகட்டங்கள் வந்து அந்த கூட்டாளி, பெண்கள், நண்பர்கள் இவங்களெல்லாம் ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும். 7ல் கேது இருக்கிறது சோம்பேறித்தனம் தரும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்களே உண்டு பண்ணிக்கணும். மொத்தத்தில் பார்த்தோம்னா தற்போது இந்த விகாரி வருஷம் ஆரம்பமும் நல்லா இருக்கு. இடையில ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். பிற்பகுதியில் ஐப்பசிக்கு பிறகு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதனராசிக்காரங்கள் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை தரும், நல்லா சிறப்பாக இருப்பீங்க. இந்த இடைப்பட்ட காலங்கள் கொஞ்ச நாள் மட்டும் ஒரு சில தகராறுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் விழிப்போடு இருந்தால் அந்த பாதிப்பு உங்களுக்கு வராது. படிக்கிற மாணவர்களும் சரி, தற்போது 7ல் குரு இருக்கு, நல்லா எக்ஸாம் டயத்தில் உங்களுக்கு 7ல் குரு இருக்கு, நல்ல மதிப்பெண் வாங்க முடியும். நீங்கள் அரசியல் அரசாங்கத்தில் இருப்பவங்க தற்போது ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கணும், ஏதாவது வீடு மாறணும்னா அந்த மே 18க்குள்ள மாறிக்கலாம். அதுக்கு பிறகு மாற வேண்டிய சூழ்நிலை இருக்காது, மாறவும் கூடாது. இந்த காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க ஓரளவு லாபம் பெற முடியும். ஏதாவது புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னா மே 18க்குள்ளே ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஓரளவு லாபமாக இருக்கும். வெளிநாடு விஷயங்களும் சரி அப்படிதான், மே 18க்குள்ளே போயிடணும். அப்படி இல்லைன்னா ஐப்பசிக்கு 11க்கு பிறகு தான் நீங்கள் போகணும். அப்படி பார்க்கறது அந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த கலைத்துறையில் இருப்பவங்களும் நல்ல ஆதாயமான பலன்களை பெற முடியும் இந்த காலகட்டத்தில். இடைப்பட்ட காலங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலும் பிற்பகுதியில் இந்த விகாரி வருஷம் பிற்பகுதி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். மொத்தத்தில் பார்க்க போனால் இந்த விகாரி வருஷம் உங்களுக்கு நல்ல யோகமான பலன்களை கொடுக்கும். இந்த விகாரி வருஷம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அக்டோபர் 28க்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருவார். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு காலகட்டம். நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. வர அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி தான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வராரு. இந்த ஐப்பசி 11ன்னு சொன்னோம்ல, அந்த காலகட்டத்துக்கு பிறகு தான் ஐப்பசி 11 அக்டோபர் 28 இதற்கு பிறகு வர குரு பயிற்சி நல்ல யோகமான பலன்களை தரும். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான் தற்போது 7ல இருந்தாலும் திரும்பவும் 6க்கு வந்துடுவார். அதனால குரு பகவானை அடிக்கடி வணங்குங்க. இந்த பணம் சம்மந்தப்பட்ட பணக்குறை உங்களுக்கு பண கஷ்டம் நீங்கும். அதுபோல் ராசிக்குள்ள ராகு பகவான் இருப்பதனால திருநாகேஸ்வரம் சென்று வாருங்கள். உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கும், நல்ல தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். முடிந்தால் கண்டகசனி நடப்பதனால திருக்கடையூர், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்கடையூர் மார்க்கண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு சில கண்டாதி தோஷங்கள்லேருந்து நீங்கள் வெளிவர முடியும். திருநள்ளாறு ஒரு முறை சனி பகவானையும் வணங்கிவிட்டு வந்தீங்கன்னா இன்னும் பல கஷ்டங்கள் குறைந்து வாழ்க்கையில வளமோடு நீங்கள் வாழறதுக்கான அமைப்புகள் தோன்றும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ் தருவீங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.